சீர்காழியில் அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் மூன்றாயிரம் பெண்களுக்கு சேலைகள், மூன்றாயிரம் தென்னை மரக்கன்றுகள் வழங்குதல், திமுகவை விட அதிக வாக்குகளை பெற்றுத் தந்த இரண்டு பூத்து செயலாளர்களுக்கு தலா ஒரு பவுன் தங்க மோதிரம் அணிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சார்பில் மாநில ஜெயலலிதா பேரவை துணைச் செயலாளர் மார்க்கோனி தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்எல்ஏக்கள் பாரதி, சக்தி மற்றும் மாநில நிர்வாகிகள் தலைமை கழக பேச்சாளர்கள் முன்னிலையில் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பங்கேற்ற மூவாயிரம் பெண்களுக்கு சேலைகள் மற்றும் மூவாயிரம் தென்னை மரக் கன்றுகள் ஆகியவற்றை மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் வழங்கினார். அதனை பொதுமக்கள் ஆர்வமாக பெற்றுச் சென்றனர். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சீர்காழி நகரில் திமுகவை விட அதிமுக அதிக வாக்குகளை பெற்று இரண்டு பூத்து செயலாளர்களுக்கு தலா ஒரு பவுன் தங்க மோதிரம் மார்க்கோனி ஏற்பாட்டில் வழங்கப்பட்டு மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் அதிமுகவினருக்கு அணிவித்தார். ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு நடத்தப்பட்ட சிலம்பம், கராத்தே போட்டிகள் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு நினைவு பரிசு கேடயம் வழங்கப்பட்டது.